வணக்கங்க, இது velli pillayar kadai நூற்றி அறுபத்தி நாலு Rasappa Chetty தெருவில் இருக்குது, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்தில். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அச்சங்கருணை கலசம். நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், நிறைய வாட்டி பார்த்துருப்போம் ஏறுசிங்கி கலசத்தை. இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அச்சங்கருணை கலசம். நிறைய பேருக்கு இந்த அச்சங்கருணைனா என்னன்னே தெரியல. அச்சங்கருணைன்றது ஒரு மரங்க. இது வந்து அந்த ராமபிரான் காலத்தில் வந்து ராமர் அணிலுக்கு உதவின மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது இந்த அச்சங்கருணையை பற்றி. அது இல்லாமல் வந்து எதிரிகளை நம்மக்கிட்ட நெருங்க முடியாது, நெருங்கவே நெருங்காத அளவுக்கு பண்ணக்கூடிய முக்கியமான பொருளில் வந்து அச்சங்கருணையும் ஒன்று. இந்த அச்சங்கருணை முள் வந்து பணம் சார்ந்த விஷயத்துக்கும் வைக்கலாம், எதிரிகள் சார்ந்த விஷயத்துக்கும் வைக்கலாம். இந்த முள் வந்து ஆக்சுவலாக இதை எப்படி குறிப்பாங்கன்னா, இந்த முள் வந்து எதிரிகளை வந்து குத்தம், நம்மக்கிட்ட நெருங்க விடாமல் பார்த்துக்கும் அப்படின்றது தான் இதை குறிப்பாங்க. இது மேக்சிமம் வந்து அச்சங்கருணை மட்டும் இந்த கலசம் இல்லாமல் வைக்கிறவங்க வந்து வீட்டு வாசலில் தொங்க விடுவாங்க. வீட்டு வாசலில் தொங்க விடும்போது நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு தடுக்கும். நம்ம இதை கலசமாக வைக்கும்போது பூஜை ரூமில் வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. பூஜை ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா வரவங்க பார்க்குற மாதிரி வைக்க சொல்கிறோம். அதாவது ஃப்ரிட்ஜு மேலேயோ எங்கே வேணால் வைக்கலாம், தீட்டு கீட்டுலாம் கணக்கு இல்லை, எங்கே வேணால் வைக்கலாம். வரவங்க இதை பார்க்கணும், என்னன்னு கேட்டாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக இதை அது வேலையை செய்யும். அந்த மாதிரி என் அதாவது பார்க்குறவங்க வரவங்க பார்க்குற மாதிரி வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட முள்ளுலாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த முள் குத்துச்சுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வலிக்கும். விஷ முள்ளுலாம் கிடையாது. இது இப்போ இன்றைக்கி ஒரு பத்து மணிக்கு குத்துதுன்னா நாளைக்கா நாளைக்கு அதே பத்து மணி வரைக்கும் இந்த வலி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான முள், ரொம்ப விசேஷமானது. இதில் வந்து ஏரி சிங்கி அது அச்சங்கருணை கலசத்தில் கருங்காலி பானை, பதினோரு குன்றின் மணி, வெண்கடுகு, இந்த மூணு ஐட்டமும் சேர்ந்த மாதிரி வரும். இது எல்லாருமே வாங்கக்கூடிய ரேட்டில் தான் நம்ம சொல்கிறோம். ஆயரூபா இந்த ரேஞ்ச் வரும். இந்த கலசத்தோடு சேர்த்து ஆயரூபா வரும். தேவை இருக்கவங்கள நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். புது புது அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.